ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 4/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. மாலை 5:32 பின்பு பிரதமை. நட்சத்திரம் பூஷம். பிற்பகல் 2:55 பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்ட மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். ஆடி அமாவாசை திதியாகிய இன்றைய நாள், அதாவது ஆடி அமாவாசை. 1000 அமாவாசை வந்தாலும் ஆடி அமாவாசைக்கு இணையாகாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே மறைந்த நம்மளுடைய மனசில் நிறைந்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு, சான்றோர்களுக்கு ஒரு சில அதாவது சம்பிரதாயங்கள், அதாவது ஒரு சில சடங்கு சம்பிரதாயம் இருக்கும் இல்லையா, அந்த வகையில் திதி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்களை, தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இன்றைய நாளில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய சிறப்புகளை சந்திக்க முடியும். பொதுவாகவே கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க, விதியை வெல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லோருமே யதார்த்தமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். ஆனால் அந்த விதியை கூட ஒரு சில திதிகள் வெல்லும் அப்படிங்கிற அற்புதமான திதி தான் ஆடி அமாவாசை திதியாக இன்றைய திதி இருந்துகிட்டு இருக்குது. அதனால் ஆடி அமாவாசையில் எந்த வேலை இருந்தாலும் தன்னுடைய சொந்த முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்கக்கூடிய அல்லது உங்களால் முயன்ற அளவுக்கு உங்களுடைய இல்லத்திலேயே தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா மிக மிக அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் விதுங்கி நிற்கக்கூடிய மனித வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் பெருகக்கூடிய நாள். அதாவது எந்த இடத்துக்கு போனாலும் முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு முகவரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். 4 பேரோடு நடந்து போனால் கூட நாம் தனித்தன்மையாக தெரியணுங்கிற எண்ணம் மேலோங்கும். பொதுவாகவே டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொள்கையோடு வாழ்வதற்கும் கோட்டை கட்டி ஆள்வதற்கும் குலதெய்வம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க சந்திர சூடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபம் செழிக்கக்கூடிய நாள். அதாவது கூட்டு தொழிலில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் சேமங்கள் மிகுதியாகும். உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைப்போடும் முனைப்போடும் செயல்பட்டால் முன்னேற்றம் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வாஞ்சிநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வயிற்று உபாதைகள் விலகக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத இடைஞ்சல், தேவையில்லாத செரிமானம் இல்லாத சூழல், இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு உபாதைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உபாதைகளிலிருந்து விலகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். வியாபார ரீதியான வகையில் நலிந்த வியாபாரத்தில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புகை நுழையாத இடத்தில் கூட பகை நுழையும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அழகு மலை ஆண்டவரை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு காசு பணம் சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டவர்களுக்கு அதிர்ஷ்டம் தென்படக்கூடிய, காசு பணம் சேரக்கூடிய, உங்களுடைய கௌரவம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையோடு உழைப்பவர்கள் நன்மையோடு வாழ்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க உத்தண்ட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அம்சங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது திருமணமானவர்களுக்கு வம்ச விருத்தியாகக்கூடிய, உங்களுடைய தொழில் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்குன்னு அம்சங்கள் பெருகக்கூடிய, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மனக்கசப்புகள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெரியாத இடத்தில் கூட மரியாதை கிடைக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பிதுர் தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பிடிவாதம் விலகக்கூடிய நாள். அதாவது நல்ல நல்ல விஷயங்களில் தேவையில்லாத பிடிவாதம் வச்சு அந்த பிடிவாதத்தின் மூலமாக உங்களுடைய நன்மை உங்களுக்கு பாதிக்கப்படும் இல்லையா? அந்த மாதிரி நன்மைகள் பாதிக்கப்படாமல் தேவையில்லாத பிடிவாதங்கள் விலகக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களுக்கு உண்டான நன்மையான விஷயங்களுக்கு உண்டான பிடிவாதங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தியத்தோடு வாழவும் சம யோசிதத்தோடு செயல்படவும் தெரிந்து வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய மனசில் என்ன விரும்பினீங்களோ அந்த நியாயமான விருப்பங்களும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய, நட்டமில்லாத நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறுதியான முடிவுகளை உறுதியோடு செயல்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வைத்தீஸ்வர முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய, உறவு வகையில் நெகிழ்ச்சியான பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய நல்லதொரு சூழல் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய சூழல்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீர் அடித்து நீர் விலகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீவாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் தாய் மாமனுக்கு காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு உறவு வகையில் திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வடக்கு நோக்கிய பயணத்தால் வரவுகள் அதிகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கடல் கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாள். அதாவது ஒரு சில பேருக்கு உதவி செய்து அதை கடனை கொடுத்து அந்த கடன் தொகை திரும்பி வராமல் கவலைப்பட்டதுன்னு வைங்களே, அந்த கவலைகள் விலகக்கூடிய அளவுக்கு அந்த தொகை தானாகவே வந்து சேரும் ஒன்று. அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயங்களில் ஒரு சில கடன் எந்த நேரத்தில் வாங்கணுமோ திருப்பி செலுத்த முடியல அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு அந்த கடன் சம்பந்தப்பட்ட தொகையில் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் கிடைக்கும். கௌரவமான வாழ்க்கை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுத்தார் பூமியாழ்வார் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வேளவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு திட்டங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது ஒரு சில விஷயங்களில் சிந்திச்சு செயல்படும் பொழுது நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திட்டம் தீட்டிய ஒரு சில விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சிந்திக்காமல் செயல்பட்ட ஒரு சில காரியங்களில் கூட நன்மைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்மையாகவே அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கஜ முக கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். அதாவது குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை தேவைகளும் பூர்த்தியாகும், ஆடம்பர தேவைகளும் பூர்த்தியாகும். நிகழ்கால தேவைகள் மட்டுமல்லாது எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆயுதத்தால் வெல்ல முடியாததை உபாயத்தால் வெல்ல முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ராசிக்கு இன்றைய நாளில் இந்த பலன் சொல்கிறோம் இல்லையா, ஆனால் அந்த ராசியை சேர்ந்த நிறைய பேர் காலையில் பிறந்திருக்கலாம், சில பேர் மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் அர்த்த ஜாமத்தில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அஷ்டமியில் பிறந்திருக்கலாம், அமாவாசையில் பிறந்திருக்கலாம், நவமியில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு மாறுதல்களில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ராசி ஒரே மாதிரியாக இருந்தால் கூட இந்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மாறுபடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.